அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சோளக்காடு தானுங்க. தென்னம்புள்ளையிலேருந்து இந்த சைடுங்க சோளம் போட்டிருக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வந்து விற்பனைக்கு வந்துருக்கிற பூமிங்க. இது வந்து பஞ்சாயத்து மெட்டல் ரோடாக இருக்குதுங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா மெட்டல் ரோடுங்க. இது வந்து தார் ரோடாக இருக்கான ப்ரொப்போசல் ரெடி ஆகிடுச்சுங்க. தார் ரோடு வந்து ஆர்டர் ஆயாச்சுங்க, வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து ரெண்டு சைடுமே, ஒரு சைடு தார் ரோடுங்க, இன்னொரு சைடு வந்து பஞ்சாயத்து இடம்ங்க. கார்னர் லேண்டாக வருதுங்க. ரெண்டு சைடுமே பஞ்சாயத்து இடம், கார்னர் லேண்டுங்க. சமசதுரமான பூமிங்க. வடக்கு பார்த்த மாதிரி நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. இது வந்து திருப்பூர்லேருந்து வர்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரம் வருங்க. இந்த டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம்ங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தோப்புங்க. இப்போ தான் நடவு போட்டிருக்காங்க தென்னம்புள்ள. தென்னம்புள்ள ஓட்டு ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சுங்க. இந்த லேண்டு மட்டும் சோளம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு இது வந்து அருமையான லேண்டுங்க. ஃபார்ம் ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்து பூமி வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டணும் அப்படின்னா இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அதே மாதிரி இது வந்து செம்மண் பூமி தான். ஜல்லிமண் பூமி, செம்மண் பூமிங்க. விவசாயத்துக்கு வந்து அருமையான இடம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாம் அருமையான இடமுங்க. சின்ன பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து அருமையான இடமுங்க. இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராங்க முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கராங்க மொத்த பரப்பளவு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் நாம் வந்து பார்த்துட்டு பூமிக்காரர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஏன்னா சின்ன பட்ஜெட்டில் பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இந்த பூமி ஒன்று தான் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோட்டு மேலே ரொம்ப ரேராக வந்து இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.